தங்கச்சிய பேசு, என்னோட அக்காவை கூட பேசு.
சரி, உன்னையும் பேசுவேன், உங்க அக்காலையும் பேசுவேன், உங்க ஆத்தாலையும் பேசுவேன்.
இங்கே, ஆனா எங்க ஆத்தாவை மட்டும் இழுக்காதடா.
எது எதுக்கு?
இங்கே நீ இழுத்தேன்னு வச்சுக்க, உன்னைய இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
என் தங்கச்சி இருக்கா பாரு, அவளை மட்டும் சேர்த்து இழு.
நாத்த யார்
பாவம், ஐயோ பத்தினி. இங்க பொம்பளை பிள்ளை, அதுக்கு நீங்க யாருன்னு கேட்டா நையாண்டி மேடம்.
சொல்லியா? யார் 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 யார்?
நம்ம கல்லாலை சேர்ந்து தங்கவேல் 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 நையாண்டி மேடமும்.
அடுத்து அடுத்து அடுத்து.
நீ வரும்போது
அடே அடுத்து படிச்ச சொல்றா. இங்கே மேலக்காரரே.
நான் வருவேனா?
அடே கார்த்தி.
இல்லம்மா, பாதாள காலத்தாய் நினைச்சிட்டா என்ன தெரியுமா, இந்த மாதிரி ஒரு தேவடியா பிள்ளை இந்த ஒரு தேவடியா முடிய வந்திருக்காங்களே, பூரா நனைய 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 விடுவோம் அப்படின்னு நினைச்சாங்க.
சரி. பண்ணாரி மாரியம்மா பாடி வந்த சோலையம்மா எண்ணியே வேதனை தீக்கல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகுதம்மா தாண்டியே வந்து என்ன காக்கல. செஞ்ச பாவம் என்ன சொல்லடி ஆத்தா.
செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, செஞ்ச பாதம் என்ன சொல்லடியே பாதா, செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, செஞ்ச பாதம் என்ன சொல்லடியே பாதா.
பண்ணாரி மாரியம்மா பாடி வந்த சோலையம்மா எண்ணியே வேதனை தீக்கல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகுதம்மா தாண்டியே வந்து என்ன காக்கல.
சீததி குளிச்சு ராமனதான் நம்ப வச்சா ராமாயண சொன்ன செய்தா, கோப கொண்டனச்சா கண்ணகிதான் ஊரடச்சா நானு கூட அந்த சாதிதான்.
சீதத்தை குளிச்சு ராமனதான் நம்ப வச்சா ராமன் என்ன சொன்ன செய்திதான். கோபம் கொண்டெடுத்து கண்ணுக்குதான் ஊரறிஞ்ச நானும் கூட அந்த ஜாதிதான்.
ஊரு மத்தையில மேகாடு மத்தையில முன்னாடி வந்து பையனும் சாதி சொன்னதுக்கு மண்ணு முக்கியவங்க சாதி சொன்ன நின்று பேசணும்.
செஞ்ச பாவம் என்ன சொல்லடி ஆத்தா, எந்த காயமுமே யாருமே நீ பார்த்தா. செஞ்ச பாவம் என்ன சொல்லடி ஆத்தா, எந்த காயமுமே யாருமே நீ பார்த்தா பார்த்தா.
ஆத்தா ஆத்தா நாரி மாரியம்மா பாடி வந்தா சொல்லியும்
பண்ணாரி மாரியம்மா பாடி வந்த சோலையம்மா எண்ணியே வேதனை தீர்க்கல.
ஆத்தோ
பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகுதம்மா தாண்டியே வந்து என்ன காக்கல.
பாத மாரடி பாயடத்து போடடி பத்தினிய பதற வச்ச சாமி சன்னதிக்கு சத்தியமா வரல வச்ச
பாதம் அருளடி பாயெடுத்து போடலடி பத்தனிய பதற வச்ச. சாமி சன்னதிக்கு சத்தியமா சேர வந்த பூவை உன்னை கருக வச்ச. ஊரு எசுனது ஓயாம பேசுனது உன் காதில் கேட்கவில்லையா? ஊரு எசுனது ஓயாம பேசுனது உன் காதில் கேட்கவில்லையா? செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே யாருமே நீ பார்த்தா செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, இந்த காயமுமை யாருமே நீ பார்த்தா.
ஆத்தா பார்த்தா பார்த்தா வாமா
பண்ணாரி மாரியம்மா பாடி வந்த சோழையம்மா எண்ணிக்கை வேதனை திக்கல.
கேட்கல
பெண்தானே நீயுமம்மா பெண்மானம் போகுதம்மா தாண்டியே வந்து என்ன காக்கல.
காக்கல. நம்ம காணிக்கூரில் அருள் பார்த்து கொண்டிருக்கும் பாதாள காளி ஆத்தா இன்னைக்கு வந்து நம்மளை குளிர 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 வச்சுட்டா.
ஆமையா ஆமையா.
உண்மையிலேயேமா உண்மைக்கே போன வருஷம் வேண்டிட்டு வேண்டிட்டு போனது உண்மையிலே நிறைவேறுச்சு.
அப்படியா?
என்ன நிறைவேறுச்சு கேளு.
என்ன நிறைவேறுச்சு?
என் பொண்டாட்டி ஓடணும், என் அப்பாட்டி வீட்டில் உட்காரணும்னு சொன்னேன்.
அட பாவி, உன் வாயில மண்ணு விழுக, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
அதே அதே
நாசமாதே போக.
அது உண்மையிலே நிறைவேறுச்சு. அவருக்கு பொம்பளை பிள்ளை, நாங்க சாமியை கும்பிட்டோம்.
என்னையா?
நீங்க சாமி, ஆமா சாமி பொறுத்தாலும் பொறுக்கும்.
டேய், நாங்க சாமியை கும்பிட்டுட்டோம், நீங்க எப்ப சாமியை கும்பிட போறீங்க? சரி.
போன வருஷம் விட இந்த கூட்டம் கம்மியா இருக்கு, அதனால சாமி பொறுத்தாலும் பொறுக்கும்.
ஏய், மழை வந்துச்சுல.
மழை வந்துருச்சா?
ஆமா, வேணுங்க வேணுங்க வேணுங்க.
சாமி வேண்டிடுமா வேண்டாமா நோண்டுவா?
நோண்டுங்க நோண்டுங்க நோண்டுங்க.
இங்க பாரு, உனக்கு இந்த ஊர்லயே வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளை கட்டி வச்சிருக்கேன். அப்பயே நல்லா இருப்பேன் பாப்பா, சரியா? ஐயா வந்து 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 தானுங்க, ஐயா வந்து தானுங்க, ஏ வந்திருக்கிற அனைவரையும் வணங்கிற பாருங்க, ஏ வந்திருக்கிற அனைவரையும் வணங்கிற பாருங்க, ஏ வந்து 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 தானுங்க, ஏ வந்து தானுங்க.
இங்கே.
ஏ காலேஜ் இன்னும் புரிஞ்சுக்கலையா நீ? இங்க வாமா, ஒரு நிமிஷம் இங்க வாமா, இங்க வா. நீ எதுக்கு போற? அவங்க தான் ரெண்டு பேரும் அவசரம் முடிய ஊர்ல போறாளுங்க, நீ எதுக்கு போற?
ஏய் சரி, நீ தனியா படிச்சிருவேன்னு நினைச்சிட்டேன்.
அப்படியா? ஐயா வந்து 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 வந்துதானுங்க, ஐயா வந்து வந்துங்க, ஐயா வந்திருக்கிற அனைவரையும் வணங்கிற பாருங்க, ஐயா வந்திருக்கிற அனைவரையும் வணங்கிற பாருங்க.
மகா மகா
எங்க போற சொந்த போற வந்துதானுங்க, ஐயா வந்துதானுங்க, எங்களை தான் நம்பிக்கை வந்திருக்கவங்க, ஐயா உங்களை தான் நம்பிக்கை வந்திருக்கவங்க, ஐயா வந்து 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 வந்துதானுங்க, ஐயா வந்துதானுங்க, ஐயா வந்திருக்கிற அனைவரையும் வணங்கிற பாருங்க. ஏ தர்மா, அதாவது இவளுக்கு ஏத்தாவுல போடணும். எப்படி தெரியுமா? ஐயா வாரு மச்சா பையாரே வயசுல பெரியோரே,
அதே வரே வச்சாரே வயசுல பெரியவரே.
வாரு மச்சா பையாரே வயசுல பெரியோரே, ஐயா கோரு மச்சா பையாரே குணத்துல சேர்ந்தவரே. பல்ல காட்டு காத்துருக்காரு, என்னையும் பாரு இதையும் பாருன்னு. வாடி அவசரம் முண்டை மாத்தா குண்ட மகளே வாடி, நான் பாடுற பாட பாங்கி படி.
ஒழுங்கு மலையா பேசுறீங்க.
ஏய்
தொண்டை கட்டியிருக்கா முடியல, பெயினா இருக்கு.
தொண்டை கட்டிருச்சா? அப்போ தொண்டை கட்டிச்சுன்னா நீ பெரிய ஆஸ்பத்திரியில படுத்திருக்கணும். நீ வந்து இரு, தொண்டை கட்டிச்சுன்னா பெரிய ஆஸ்பத்திரியில படுத்திருக்கணும்.
மகா மகா என்ன வரும் மகா ஓடியா.
நீ காணிக்கூருக்கு வந்துடக்கூடாது, சரியா?
அட ஏய், இந்த பாதாள காளியமா நான் வர என்னை வர வச்சிருக்கான்.
அந்த பாதாள காளி என்னையும் வர வச்சிருக்கா, உன்னையும் போட்டிருக்கா என்னையும் போட்டிருக்கா.
உன் எதுக்கு விளக்கு அடி வாங்க வர வச்சிருக்கா.
ஐயா மாறு மச்சான் ஐயாரே வயசுல பெரியோரே,
ஐயா வர வச்சவையாரே வயசுல பெரியவரே
ஒரு மச்சான் ஐயாரே குணத்துல சேர்ந்தவரே,
கூட குளத்துல சிறந்தவரே,
எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே,
எனக்கும் பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே,
எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே,
எனக்கும் பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே,
தாடி நரைச்சவரே தர்மமுள்ள ஐயாமரே,
தாடி நிறைச்சவரே மக தாயாமரே,
தாடி நரைச்சவரே தர்மமுள்ள ஐயாமரே,
தாடி நிறைச்சவரே மக தாயாமரே,
ஐயா பேருக்கு பெரியவரே பேரமதி எடுத்தவரே,
பேருக்கு பெரியவரே பேரம் வெட்டி எடுத்தவரே,
ஐயா பேருக்கு பெரியவரே பேரமதி எடுத்தவரே,
அட பேருக்கு பெரியவரே பேரம் வெட்டி எடுத்தவரே.
ஐயா பேருக்கு பெரியவரே பேரமதி பிறக்கிறவரே.
ஏய் ஏய்
நிறுத்து நிறுத்து
எதுக்கு நிறுத்துற?
நிறுத்து சொல்லுமா, அப்படி சொல்லு.
நிறுத்துடா. இரு, பேரன் பேத்தி எடுத்தவரேன்னு சொன்னீங்க சரிதான், அத பிதுக்குறவரன்றீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
என்னமா? சரி. ஓ பேருக்கு பெரியவரே பேரை மத்திய பிறகுன்னு ஏன் சொன்ன தெரியுமா?
ஏன் சொன்னீங்க?
உன்னை பெத்தது யாரு?
என்னைய பெத்ததா? என்னைய பெத்தது எங்க அம்மா இருக்காங்கல்ல.
சொல்லு. ஆமாங்க, உலக அதிசயம். உங்க மம்மி தான் பெத்தாங்களா?
நோ நோ, எங்க அப்பா இருக்கார்ல.
உங்க அப்பா? நீ வந்து வள குத்துறது இப்பதான்ப்பா தெரியுது.
இங்க பாருங்க, ரெண்டு பேருமே இல்ல.
சொல்லு. சொல்லு.
என்னைய பெத்தது எங்க மாமா.
சரி, உங்க மாமா இங்க வா, நீ இந்த விளக்கு நீ வா, நீ மாமா. உன்னைய பெத்தது யாரு? மியா கலிப்பா தங்கச்சி. சொல்லு, உன்னைய பெத்தது யாரு?
பா
பா. உன்னைய பெத்தது யாரு?
பா பா.
நீ ஒதுங்கடி, ஒதுங்கு. ஏ மாமா, உன்னைய பெத்தது யாருமா?
நான் நேத்தே சாப்பிட்டுட்டேன்.
செகட்டு முண்டை.
என்ன
நேத்து சாப்பிட்டியா? உன்னைய பெத்தது யாரு?
அவதான் அப்படி சொன்னா, நான் இல்ல.
ஏய், யாரு?
இங்க என்னைய பெத்தது எங்க அம்மா ஊ ஊ ஊ ஊ, எங்க அப்பா ஊ ஊ ஊ ஊ ஊ.
ஊ ஊ பூரா வாட்ஸ்அப் இன்ஸ்டால கூட இப்படிதான் அனுப்புறாங்கம்மா.
ஏய் இங்க கார்த்தி, உனக்கு ரொம்ப தோதா போயிடுச்சு இன்னைக்கு.
என்ன ஆத்தா
ஏன் கேளு, எங்க தாய்மார்கள் எல்லாம் வீட்டுக்கு போய் தூங்கிட்டாங்க.
இன்னைக்கு பூரா இங்க பாரு, யார் தெரியுமா?
என்ன என்ன என்ன
பூரா இங்க பாரு. என்ன 2 கேஸா ஏ கேஸா
2K kids
90 கேஸா என்னமா சொல்றாங்க தெரியல. இங்க ஒரு பொம்பளை பிள்ளை, அதான் உன்னை 10 மாசம் சுமந்து பெத்தது யாரு?
என்ன என்னை 10 மாசம் சுமந்து பெத்ததா? என்ன இப்படி கேக்குறீங்க?
சொல்லுங்க.
என்னைய பெத்தது எங்க மாமா.
உங்க அங்கிள்.
ஆமா.
அப்ப உங்க டேடி வந்து இங்க போயிட்டாரு, செம்போடு போயிட்டாரா?
போடா லூசு பயலே.
உன்னை 10
ஏய், என்னைய 10 மாசம் சுமந்து பெத்தது எங்க அம்மாதே.
அம்மா, உங்க அம்மா பெத்தது,
ஆமா, எங்க அம்மா பெத்தது எங்க பாட்டி, எங்க பூட்டி.
பாட்டியை பெத்தது, பூட்டியை பெத்தது.
தெரியல, அவ்வளவுதான்.
அந்த ஏய் பூட்டி காட்டி ஓட்டி அந்த காலத்துல 15 பிள்ளை 16 பிள்ளை.
என்ன சரி,
இப்ப ஆசைக்கு ஒண்ணு தயவுசெய்து முட்டிக்கிட்டாங்க
மகா மகா எங்க இருந்தாலும் கிரவுண்டுக்கு வரணும்.
சரியா? அந்த காலத்துல 15 பிள்ளை 16 பிள்ளை.
சரி
இப்ப ஆசைக்கு ஒண்ணு அழகுக்கு ஒண்ணு.
சரி.
தயவு செய்து வராத பாப்பா, காலை வாப்பா, 5 மணிக்கு வராப்பா, நல்லா இருப்பேன்.
ஆ குட்டி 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 எங்க இருந்தாலும் கிரவுண்டுக்கு வரணும்.
நீ வேற சம்பளத்துக்கு இடத்துல பேசப்போ. அதனால அப்படி சொன்னேன். ஐயா பேருக்கு பெரியவரே பேருமதி எடுத்தவரே,
சரி சரி. ஐயா பேருக்கு பெரியவரே பேரம்பேத்தி எடுத்தவரே.
பேருக்கு பெரியவரே பேருமதி எடுத்தவரே.
ஐயா பேரன்
இருமா
தூக்கிட்டா போறாங்க.
ஏ மகா,
என்னடா கார்த்தி, என்னடா கார்த்தி, நீ என்ன சாம பெருசா இருக்க, அதை விட்டுக்கிட்டே அல்ல.
ஏ மகா, அடியே எலிதான் காயுது, எலி புழுக்க ஏண்டி சேர்ந்து காயிற? பேசாம ஏசியை போட்டு தூங்க சொல்லுடி. ஏ இங்க பாருடி, இங்க பாரு,
இப்ப என்ன செய்யற, என்ன செய்யற, என்ன செய்யற?
ஒன்னதான் செய்வாங்க, வேற யாரும் செய்வாங்க?
என்னெல்லாம் செய்ய முடியாது.
ஏன்
பூட்டு போட்டு பூட்டி வச்சிருக்கு.
பூட்டு போட்டு பூட்டி இருக்க?
சாவி சரியான ஆள்கிட்ட இருக்கு.
நாங்களாம் கள்ளச்சாவி போட்டு கூட திறப்ப முடியும், பார்த்துருந்துக்கோ.
அப்படிலாம் திறக்க முடியாது.
ஐயா பேருக்கு பெரியவரே, பேருமேத்தி எடுத்தவரே.
எனக்கு இன்னமும் புரியல. அதுக்கு படி
இரு, உசிலம்பட்டி பக்கம் போனது, அதனால கண்டிப்பா கேட்கும். இங்க பாருமா.
என்னடா? ஏ முஸ்லிம் பட்டி மட்டும் இல்ல, ஆளினாலும். ஆமா
அதான் புடிச்ச நல்லா கொப்பு கொட்டுமா.
ஐயா, பேருல பெரியவரே, பேர பேத்தி எடுத்தவரே.
ஐயா பேருக்கு பெரியவரே, பேருமேத்தி எடுத்தவர்.
ஐயா பேருல தான் பெரியவரே, பேர பேத்தி எடுத்தவரே.
ஐயா தாடி நரச்சவரே, தர்மம் உள்ள ஐயா மாரே.
தாடி நரைச்சவரே, தலை தொட்டானவரே.
ஐயா வந்தன மய வந்தன வருஷமல்ல குந்தான.
வந்தானமா வந்தானா வந்தாசனா குந்தானா.
ஐயா வரும் பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தன.
ஐயா வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
ஐயா சந்தனத்தை பூசுங்க, நீங்க சந்தோஷமா கேளுங்க.
சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா பாருங்க.
ஐயா சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா கேளுங்க.
பூசுங்க, சந்தோஷமா பேசுங்க.
ஐயா வெத்தலை அங்க போடுங்க, விசிறு இருந்தா வீசுங்க.
வெத்தலை தரம் போடுங்க, ஒரு விசிறி இருந்தா வீசுங்க.
ஐயா வெத்தலை அங்க போடுங்க, விசிறு இருந்தா வீசுங்க.
ஐயா வெத்தலை தரம் போடுங்க, ஒரு விசிறி இருந்தா வீசுங்க.
ஐயா வெத்தலை, ஐயா வெத்தலை, ஐயா வெத்தலை, ஐயா வெத்தலை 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 வெத்தலை.
ஆகே
ஐயா வெத்தலை, ஐயா வெத்தலை வெத்தலை வில்லாபுர வெத்தலை.
வெத்தலை வெத்தலை இது வில்லாபுரம் வெத்தலை.
ஐயா வெத்தலை வெத்தலை வில்லாபுர வெத்தலை.
வெத்தலை வெத்தலை இது வில்லாபுரம் வெத்தலை.
ஐயா வாங்கி வந்த வெத்தலை தான் வாங்கி கொடுத்த வெத்தலை.
வாங்கி வந்த வெத்தையில வாங்கி கூட பத்தலை.
ஐயா வெத்தலை போக வேணாம், பகச்சுக்கிட்டே நிக்க வேணாம்.
ஐயா பத்தன்னு போக வேணாம், பக்கத்துக்கிட்டே நிக்க வேணாம்.
ஐயா வெத்தலை போக வேணாம், பகச்சுக்கிட்டே நிக்க வேணாம்.
ஐயா பத்தன்னு போக வேணாம், பக்கத்துக்கிட்டே நிக்க வேணாம்.
ஐயா நீங்க பார்த்த பிள்ளைதானுங்க,
அம்மா நீங்க பெத்த பிள்ளை நானுங்க.
ஐயா நீங்க பார்த்த பிள்ளைதானுங்க.
அம்மா நீங்க பெத்த பிள்ளை நானுங்க.
பாட்டியம்மா பிள்ளை இருந்தா நீங்க தானே மறுக்க வேணுங்க. அதாவது நரிக்குடி பக்கத்துல, தேரிவெளி பக்கத்துல, புளிச்சகுளம் கிராமத்துல உக்கிரபாண்டி ஐயாவுக்கும், நம்ம மானாமதுரை பக்கத்துல தெளிங்கிற கிராமத்துல நம்ம இந்திராணி அம்மாவுக்கு பிறந்தவர் ஊனா முத்துராமலிங்க தேவர் ஐயா.
ஆமா ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட வம்சத்துல பிறந்து வளர்ந்த நம்ம பாத்தியப்பட்ட ஊனா முத்துராமலிங்க தேவர் ஐயா வம்சத்துல பாத்தியப்பட்ட.